Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் பொரியல் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக செய்யாமல் மேலே ஒரு பொடி தூவி போட்டு செய்கிறோம். எப்படி இருக்கு எப்படி செய்கிறோன்றது பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் போட்டு தாளிச்சுங்க. தாளித்ததும் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு பொன்னிறமாக வறுத்துக்குங்க. அது வ வெங்காயம் வதங்குற நேரத்தில் இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து வேர்க்கடலை போட்டுக்குங்க. வறுத்த வேர்க்கடலையும் ரெண்டு பல் பூண்டு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் அதை போட்டு தூள் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு எடுத்துங்க. அதுக்கு அடுத்தது வெங்காயம் வதங்கின பிறகு இந்த பக்கம் நம்ம பீட்ரூட்டை கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கோம். இல்லை எங்கள் வீட்டில் பசங்க பெருசு பெருசாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் சீவணுன்னா சீவி கூட எடுத்துக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக சாப் பண்ணால் குட்டி குட்டியாகவும் எடுத்துக்கோங்க. நல்லா இதையும் கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஃபுல்லாக இழுத்துக்கணும், வெந்திருக்கணும் பீட்ரூட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். மூடி வச்சு நல்லா ப வேக வச்சு எடுத்துக்கங்க. தேவையான அளவு அளவு உப்பும் போட்டுக்குங்க. பீட்ரூட் நல்லா குக் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ குக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணலாம். குக் ஆகிடுச்சு, பட் தண்ணி மட்டும் இருக்குது. கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சு தண்ணி இழுக்கிற அளவுக்கு விடலாம். நம்ம ஃபுல்லாகவே தண்ணி இழுத்தாச்சு. கையில் ப்ரெஸ் பண்ணால் சாஃப்டாக நெப்பமாக இருக்கணும். பீட்ரூட்டும் பீஸ் ஆகணும். பீட்ரூட் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தூள் பண்ண பார்த்திங்களா பொடி, அதை எடுத்து போட்டுக்க வேண்டியதான். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, க உப்பு போட்டுக்கிறேன். இப்போ அந்த தூள் பண்ண பார்த்திங்களா கொர கொரன்னு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். மொத்த பொடியும் போட்டாச்சு. கலக்கிட்டு மேலே கார்னிஷிங் கொத்தமல்லி போட்டுக்க வேண்டியதான். இதை சாதத்தோடு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம குழம்பே தேவையில்லை இதுக்கு. சூப்பரான சுட சுட பீட்ரூட் வேர்க்கடலை பொரியல். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.